Welcome. You are watching. Welcome to my channel. Hi friends, நானும் என் கணவரும் திருவள்ளூர் கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். வீரராகவ பெருமாள் கோயில் இது வந்து சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நாங்கள் சென்ட்ரலிருந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் போனோம் திருவள்ளூருக்கு. ட்ரெயினிலிருந்து இறங்கி நாங்கள் அங்கே இருக்கிற ப்ரைவேட் பஸ்ஸில் இந்த கோயிலுக்கு போனோம், வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு. இந்த கோயில் பெருமாள் தெய்வ வைத்தியர் என்று அழைக்கப்படுகிறார். வீரராகவன் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கிறார். நோய் தீர்க்கும் பெருமாளாக மக்கள் இவரை வைத்திய வீரராகவன் என்று அன்புடன் அழைக்கிறார்கள். புராண கதைகள் படி கடுமையான நோய்கள் பாதிக்கப்பட்ட பக்தர்கள் இந்த பெருமாளை வழிபட்டு நலம் பெற்றதாக நம்பப்படுகிறது. அதனால் மருந்துகளால் குணமாகாத நோய்களுக்கு கூட இந்த பெருமாள் தெய்வ வைத்தியராக அருள் செய்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலில் மனமாற வேண்டிக் கொண்டால் உடல் நோய்கள், மன அழுத்தம், நீண்ட கால துன்பங்கள் மெதுவாக குறையும் என்று பக்தர்களின் நம்பிக்கை. வியாழக்கிழமை இந்த பெருமாளை வழிபடுவது மிக விசேஷம். ஆரோக்கியம் வேண்டி பிரார்த்தனை செய்வது இங்கு வழக்கமாக உள்ளது. வைத்திய வீரராகவன் சுவாமியின் அருள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், மன அமைதி தரட்டும். இந்த கோவிலில் நாங்கள் வீடியோ எடுக்க முடியல, உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் நாங்கள் இந்த என்ட்ரன்ஸ், இந்த கோவில் குளம் இதை தான் எடுத்துருக்கோம் நாங்கள் வீடியோவாக. உள்ள அனுமதி எங்களுக்கு தரல. பாருங்கள், கோவில் குளம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த லைட் வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக மின்னுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுங்க. பெருமாள் நமக்கு நல்லது செய்வார். இதெல்லாம் நாங்கள் எங்கள் கணவர் வந்து வீடியோ எடுத்தது. இந்த பெருமாளை நாங்கள் பார்த்து 2-3 மாதம் ஆயிடுச்சுங்க. அதான் இப்போ நாங்கள் சாமி கும்பிட வந்திருக்கோம். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுங்க. பாருங்கள், கோபுரம் இது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.